ஸ்ரீ குருபியோ நமஹ. பொதுவாக அனைத்து வைதிக காரியங்களிலும் வைதிகா உச்சரிக்கும் முதல் வார்த்தை, முதல் வாக்கியம் வேதத்திலிருந்து என்ன தெரியுமா? இந்த நாடு சுபிக்ஷமா இருக்கணும், நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து நோய் நொடிவின்றி வாழ வேண்டும், மொத்தத்தில் நாடு சுபிக்ஷமா இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனை தான் வைதிகா வந்து எல்லா வைதிகாரியும் நம்ம இல்லங்கள் நடக்கிறது இல்லையா? கல்யாணமாக இருக்கலாம், சீமந்தமாக இருக்கலாம், ஒப்பநயனமாக இருக்கலாம், வேத பாராயணமாக இருக்கலாம், எது இருந்தாலும் பவித்திரம் தருவதற்கு முன்பு கர்த்தாவுக்கு வைதிகா சொல்ற வாக்கியம் என்ன தெரியுமா? ராஷ்டிரம் தாரயதாம் த்ருவம். ஆம் நண்பர்களே, ஆச்சரியமா இருக்கு நினைச்சு பார்த்தா. நம்ம ரிஷிகள் வந்து எம்மாதிரியான ஒரு பிரயோகத்தை நமக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு துருவந்தே ராஜான்னு ஆரம்பிக்கும் அந்த மந்திரமானது எப்படி எதுல போய் முடியும்? ராஷ்டிரம் தாரயதாம் துருவம். இன்னும் நமக்கு தெரிய வருது, முன்ன காலத்துல அரண்மனையில வந்து ரிஷிகள் வந்து பிரவேசமாகும்போது அல்லது ராஜாவை பார்க்கும்போது அவ சொல்ற மந்திரமும் இதுதானா. துருவந்தே ராஜான்னு ஆரம்பிச்சு எதுல முடியும்? ராஷ்டிரம் தாரயதாம் துருவம். இந்த ராஷ்டிரம், அந்த நாடு க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பாருங்க, எப்பேற்பட்ட பிரார்த்தனை அன்றாடம் செய்யப்படுகின்றது. ஆம், ஏன்னா அநேகமாக எல்லா நாட்களும் ஏதாவது ஒரு நாளில் கல்யாணம், சீமந்தம், சஷ்டிபதி, சாதவேஷம் நடந்துட்டு இருக்கோம் இல்லையா? எல்லா இடத்துலையும் வேதம் படித்த, வேத அத்தியாயனம் பண்ணின வேத பண்டிதர்கள் உச்சரிக்கும் வார்த்தை என்ன? ராஷ்டிரம் தாரயதாம் துருவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரமக்ஷேமமா இருக்கணும். நாராயண.